வணக்கம், இது நியூஸ் 7 தமிழின் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இது குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தேர்தலும் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் சிறப்பு கேள்வி நேரமாக ஏதாவது ஒரு கட்சியைச் சேர்ந்த முக்கிய ஆளுமை, அந்த கட்சியினுடைய தலைவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கும் நேயர்களின் கேள்விகளுக்கும் பதிலளித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைய இந்த வார வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்பு கேள்வி நேர நிகழ்ச்சியினுடைய நம்முடைய விருந்தினராக நம்மத்தில் இணைகிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான். அவரோடு பயணிக்கலாம் அரங்கில். வணக்கம். மிகப்பெரிய கட்சிகளை, திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகளை 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிடுவதற்கு தயங்கக்கூடிய நிலையில், கூட்டணிகளை முன்வைத்து அரசியல் களம் காணக்கூடிய யதார்த்த நிலை இருக்கக்கூடிய ஒரு நிலையில், என்ன நம்பிக்கையில் அடிப்படையில் பெரிய அளவிலாக அடிப்படையில் கட்டமைப்பை பலப்படுத்தாத, மிகப்பெரிய அளவிலே தொண்டர் பலம் இல்லாத, இதற்கு முன் எந்த தேர்தலையும் சந்தித்த அனுபவம் இல்லாத, பெரிய பொருளாதார பலம் இல்லாத நாம் தமிழர் கட்சி என்ன அடிப்படையில் 234 தொகுதியிலும் போட்டியிடுகிறது? இவர்களுடைய ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்லக்கூடிய வாக்குகளை பிரிப்பது. மக்கள் நல கூட்டணி பி டீம்னா இவங்க சி டீம் அதிமுகவிற்கு. இவர்கள் அதிமுகவை மீண்டும் அரியணையில் அமர்த்துவதே இவருடைய நோக்கம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. உங்களுடைய பதில்?
இல்லை, இப்போ இந்த அதிமுகவை மறுபடியும் ஆட்சியில் வைக்கிறதுக்கான வேலை, திமுகவின் வாக்கை பிரிக்கிற வேலைன்னு சொல்கிறது யார்? அது முதன்மையானது. சொல்கிறது யார்?
திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்போ திமுகவின் வாக்கை நாங்கள் பிரிச்சிருவோம்னா அப்போ திமுகவோட நாங்கள் வலிமையாக இருக்கோம் தானே அர்த்தம்.
அப்படி இல்லை, ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடியவருடைய வாக்குகளை ஒரே எதிர்க்கட்சிக்கு போக விடாமல் தடுத்து பிரிப்பது.
அதிமுகவின் அதிருப்தி வாக்கு திமுகவுக்கு போகும்னு யார் சொன்னது? திமுகவின் வெறுப்பு வாக்கில் தான் அதை இவ்வளோ வலிமையே பெற்றிருக்குது. இப்போ நீங்கள் திமுக ஒரு தாய் கழகம், அதை விட அதிகமாக அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறது காரணம் என்ன? கலைஞரை விட ரொம்ப ஆளுமையான தலைமை, ரொம்ப தூய தலைமை, ஒரு மனித புனிதவதி போல் அவங்க ஆட்சி செய்வாங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இந்த வெறுப்பு அங்கே வெறுப்பாக மாதிரி வாக்காமல் இருது, இவ்வளோ தான். இப்போ இதில் இப்போ நீங்கள் வந்து எதை வச்சு ஒரு அமைப்பை பலப்படுத்தலை, அதுக்குள்ளே தேர்தல் செஞ்சுக்கலாம். அமைப்பை பலப்படுத்தணும் வந்த உடனே திமுக பலமாக வந்துட்டே வந்துருச்சா? எம்ஜிஆர் அவர்கள் புகழ்பெற்ற திரைக்கலைஞராக இருந்தாலும் அவர் கட்சி தொடங்கும் போது எடுத்தவொடனே பலமான வலிமையான அமைப்பாக மாறிட்டதா? அப்போ நான் இந்த தேர்தலில் போட்டி போடுவதன் மூலமாக எங்கள் அமைப்பை மேலும் வலிமையான அமைப்பாக மாற்றுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பாக தான் நம்ம அந்த தேர்தலை பார்க்குறோம். இப்போ நாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்களே, இப்போ திமுக அதிமுகவே பயப்படுது அப்படின்னா, திமுகலாம் பெரிய இயக்கம் பயப்படுதுன்னா அது சரிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நாங்கள் வளர்ச்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிற புதிய இயக்கம். இப்போ அதனால நாங்கள் நம்பிக்கையோடு களத்தில் நிற்கிறோம்.
அதுதான் முக்கியம்.
அதிமுகவிற்கு மாற்றாக இந்த இரண்டு பேருக்கும் இருந்து விலகி இந்த மண் சார்ந்த மக்கள் சார்ந்த ஒரு அரசாக நாங்கள் வருவோம் அப்படிங்கிற வாதத்தை தொடர்ந்து வைத்தாலும் கூட, இதே வாதத்தை உங்களை விட அனுபவமிக்க, தேர்தல் அரசியலில் அனுபவமிக்க, உங்களை விட அரசியலில் அனுபவமிக்க, உங்களை விட கட்டமைப்பு வசதிகளை பலமாக கொண்டிருக்கக்கூடிய, பல தேர்தலை சந்தித்திருக்கக்கூடிய நான்கு பெரிய கட்சிகள் இணைந்த மக்கள் நல கூட்டணி, மதிமுக, இரண்டு இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட மக்கள் நல கூட்டணி நாங்கள் தான் மாற்றி என்று நிற்கின்ற சூழலில் இன்னைக்கும் கூட சமூக வலைதளங்களில் மக்கள் நல கூட்டணிக்கான ஆதரவு தொடர்ந்து பெருகிக் கொண்டே இருக்கிறது. திரு நெல்லைக்கண்ணன் போன்றவர்கள், மற்ற சமூகத்தினுடைய மிக முக்கிய ஆளுமைகள், எழுத்தாளர்கள் மக்கள் நல கூட்டணி ஆதரித்து பதிவு செய்யக்கூடிய ஒரு போக்கை பார்க்க முடிகிறது. ஆனால் பொதுவெளியில் பொது தளத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுவான ஆளுமைகள் யாரும் இதுவரை நாம் தமிழர் கட்சியின் மீதான ஒரு நம்பிக்கை வைத்தது போல தெரியலையே. அப்போ இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றான நம்பிக்கை மக்கள் நல கூட்டணி பெற்றுக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா உங்களால் எப்படி மறுக்க முடியும்?
இல்லை, மறுக்கிறதுன்னு இல்லை. ஒரு மாற்று என்பது தொடக்கத்திலிருந்து மாற்று, தோல்வியிலிருந்து மாற்று இல்லை. அதை நீங்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன மாற்ற வைக்கிறீங்க? ஊழலை ஒழிக்கணும். ஏன் ஊழலை ஒழிக்கணும்? திமுக அதிமுக ஊழலில் திளைச்சிருச்சுங்கிறீங்க. அது இன்றைக்கி தான் தெரியுதா உங்களுக்குன்னா பதில் இல்லை. இந்த ஊழல் செய்யும்போது கூடவே இருந்து உறுதுணையாக இருந்தது. சாராயம் அவங்க மது விற்கும் போதும் பக்கத்தில் இருந்து பதவி அனுபவிச்சது. மாறி மாறி ரெண்டு பக்கமும் கூட்டணி வச்சுது. திடீர்னு தீக்குளிச்சு அப்படியே இப்போ புனிதமானது மாதிரி நாங்கள் மாற்றாயிட்டோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்ததுன்னு பார்க்கணும். அதுதான் இப்போ விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு முயற்சி செஞ்சதா இல்லையா?
ஏற்கனவே அதிமுகவையும் திமுக ஆதரித்தவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் உங்க வாதம்னா, நீங்களும் 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை வீதி வீதியாக தூக்கி கொண்டு வந்தவர் தானே, பேசினவர் தானே, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னவர் தானே.
செஞ்சதா இல்லையா? இல்லை இல்லை, செஞ்சதா. இப்போ நான் ஆதரிச்சதுக்கும் நான் வந்து நான் இல்லை, அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கக்கூடாது. நோக்கத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும்.
அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு இல்ல கடந்த காலங்கள்ல.
நோக்கம்னா நீங்கள் கூட்டணி வச்சு சீட்டு வாங்கி பணம் வாங்கி அவங்களோட தேர்தல் நின்று பதவி அனுபவிச்சிருக்கிறீங்க. நான் அந்த அப்படி பண்ணனா போய் அதிமுகவில் எனக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்கன்னு போய் ஆதரிக்கலை. என் நோக்கம் என் இனத்தை கொன்றவனும் கூட நின்று துரோகம் செஞ்சவனையும் தோக்கடிக்கணுங்கிறது தான். அது தன்மானமுள்ள ஒவ்வொரு தமிழனும் எடுக்கக்கூடிய முடிவை தான் நாம் எடுத்தோம். எனக்கு என்ன லாப நோக்கின் அடிப்படையில் எந்த அடிப்படையில் நம்ம அந்த அதிமுகவுக்கு நின்னோம்னு நீங்கள் பார்க்கணும். அதிமுக ஆதரவு என்பது அது போட்டிட்டு எல்லா இடத்துலையும் ஆதரிக்கிறது. காங்கிரஸ் நிற்கிற இடத்துல மட்டும், பாரதிய ஜனதா நின்ன இடத்துல மட்டும் எதிர்க்கிறதுங்கிறது அது பாரதிய ஜனதா காங்கிரஸ். இந்த தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகளின் இனத்தை கொள்ள துணை நின்ன கட்சி கொன்ன கட்சியை வீழ்த்தணுங்கிறது நோக்கம். அதனால தான் நம்ம அந்த கட்சிகள் நின்ன இடத்துல போட்டிட்ட இடத்துல மட்டும் நம்ம ஆதரித்து நின்னோம்.
எஸ், இல்லை கரெக்டு.
அதை நீங்கள் விளங்கிக்கிறணும்.
ஆனால் அன்னைக்கு கூட ஈழத்தை மிக தீவிரமாக ஆதரித்த அதிமுகவை விட ஒப்பீட்டளவில் ஈழத்தை மிக தீவிரமாக ஆதரித்த விடுதலை சிறுத்தைகளுக்கோ மதிமுகவிற்கோ நீங்கள் ஆதரித்து உங்களுடைய வாக்குகளை சேகரிக்கவில்லை. அன்றைக்கும் கூட நீங்க அதிமுகவுக்காக தானே வாக்குகளை சேகரிச்சீங்க.
இன்னைக்கு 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 அப்படி அப்படி இல்லையா, அப்படி அப்படி பேசுகிற தப்பு இல்லை. நீங்கள் அந்த அதிமுகவுக்கு ஆதரிக்கும் போது இடதுசாரிகளுக்கு வாக்கு கேட்டிருக்கேன், பம்பரத்துக்கு வாக்கு கேட்டிருக்கேன். இன்னைக்கு திமுக ரெட்டையிலை ஆதரிச்சுங்கிறீங்க. 2006 திமுக ஆதரித்து வேலை செய்யும்போது யாரும் பேசலையே. திமுகவை ஆதரித்து, பம்பரத்துக்கு ஆதரித்து, கை சின்னத்துக்கு ஆதரித்து வேலை செஞ்சுருக்கேனே.
2006 திமுக ஆதரித்தது ஈழ பிரச்சனையா?
ஈழ பிரச்சனை இல்லை. அப்போ ஆதரிச்சல இந்த பிரச்சனை ஈழத்துக்கு, ஈழ படுகொலைக்கு துணை நின்றுச்சுங்க தானே அதுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து ஆதரிக்கிறோம்.
இல்ல, நீங்க நான் அதிமுக 2009 ஆதரித்ததற்கான காரணம்
நீங்கள் ரெட்டலைக்கு வாக்கு கேட்டேங்கிறீங்க. உதயசூரியனுக்கு வாக்கு கேட்கும்போது யாரும் பேசலையா?
அதுதான் கேட்கிறேன். 2009 நான் இரட்டைலைக்கு வாக்குகள் கேட்டதற்கான காரணம் என் இனத்தை அளித்த காங்கிரஸையும் அதற்கு துணை நின்றவர்களையும் கருவறுக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக சொன்னா, 2006 என்ன நோக்கம் இருந்தது திமுகவை ஆதரிப்பதற்கு?
ஆமாம் ஆமாம். திமுகவை ஆதரிக்கணுங்கிறது அன்னைக்கு அம்மையார் Jayalalitha ஆட்சியில் இருந்த அந்த கொடுமையான ஆட்சி முறையை வீழ்த்தணும்னு அன்னைக்கு
எஸ், அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு அஜெண்டா இருந்த மாதிரி அவர்களுக்கும் ஒரு அஜெண்டா இருக்கும் இல்லையா? அதனால தான் கடந்த காலத்தில் கூட்டணி வச்சிருந்தாங்க.
நீங்கள் கடந்த காலத்தில் கூட்டணி வைக்கிறதுங்கிறது நீங்கள் இப்போ வந்து உங்களை யாருமே கூட்டணிக்கு அழைக்கலை. சரி, அப்படியே நீங்கள் மாற்று, இது அப்படியே ஒரு துளி கூட பேசுகிறாமல் நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் 4 பேர் அப்படியே நிற்போம்னா அதை பற்றி யோசிக்கலாம். மாற்று திடீர்னு நாங்கள் மாற்று அப்படின்னா இது எந்த வழியில் மாற்று? நீங்கள் உயிரான ஒரு கொள்கையை வச்சுருந்த நீங்கள் ஈழ இதையும் கைவிட்டீங்க.
உங்களை இதுவரை யார் அழைத்திருக்கிறார்கள் கூட்டணிக்கு?
குறைஞ்சபட்ச வேலை திட்டத்திலே அதில் இல்லை. இப்போ அணு உலை வளகால ஏற்றிருந்த அணு உலையும் அமைதியா நீங்கள்? அப்போ இடதுசாரிகளுக்காக பின்னடைகிறோங்கிறீங்க. இருக்கிற அமைப்பிலே மதிமுக விடுதலை சிறுத்தைலாம் வலிமையான அமைப்பு. அப்போ வலிமையான அமைப்பு அந்த இடதுசாரிகளுக்காக இந்த சமரசங்கள் செய்து கொண்டா அப்புறம் எப்படி எந்த வழியில் சார் இது மாற்றாக இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இதுவரை அவர்களை யாரும் அழைக்கவில்லை. தோல்வியிலிருந்து வரக்கூடிய மாற்று மாற்றாக இருக்காதுங்கிறீங்க. உங்களை இதுவரை யார் அழைத்திருக்கிறார்கள் கூட்டணிக்கு?
நான் தான் முதலேருந்து சொல்லிட்டேனே நான் வரமாட்டேன்ட்டு. என்னை அழைச்சவங்ககிட்டே சொல்லிட்டேனே நான் வரமாட்டேன். இப்போ சொல்லணும், இவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லணுங்கிறது இல்லை. தொடக்கத்தில் கட்சி ஆரம்பித்து 2016 10 மே 18 ஆரம்பிச்சிருந்து சொல்கிறேன். 2016 போட்டிடுவேன். வேணா அந்த காணொலியெலாம் இருக்குது. என் தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகள் ஏதோடும் தேர்தல் உடன்பாடில் தனித்து தான் நாங்கள் போட்டிடுவோம்னு. நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. ஏன்னா இந்த தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகள் வந்து எப்போவுமே தமிழர் உயிர் உணர்வு உரிமை இதுக்கு எதுக்குமே உண்மையாக இருந்தது இல்லை. இது ஒப்புக்கணும், உளமாற அழாது. அதுக்கு பல சான்றுகளை எடுத்து வச்சு நம்ம பேச முடியும். அதனால தான் நாங்கள் இந்த கட்சிகளோடு தேர்தல் உடன்பாடு எப்பவும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மாற்றாக நிற்கிறோம்.
இல்லை, நீங்கள் எல்லா விஷயத்திலும் தொடக்கத்திலேருந்தே அது மாற்றாக இருக்கணும், தொடக்கத்திலேருந்தே ஒரு கருத்தின் நிலையாக இருக்கணும். திடீர்னு வரக்கூடிய கருத்தை எப்படி ஏற்றுக்கொள்வது என்று எடுத்துக்கொண்டால், பெரியாரின் பெயரன் தம்பியின் தம்பி என்று சொல்லிய சீமான் திடீரென்று எப்படி முப்பாட்டன் முருகனின் பெயரனாகி போனார்?
இப்போ முருகன் வந்து என் மூதாதைங்கிறத யார் இல்லைன்னு சொல்ல முடியும்?
இதையே திடீர்னு சொல்றீங்க.
இதே பெரியாரிய மேடையிலே என் பாட்டன் முருகன் பேசியிருக்கேன், அதுக்கான காணொலி எடுத்துக்காட்டினா என்ன சொல்லுவீங்க? பெரியார் மேடையிலேயே அந்த மேடையிலே என் முப்பாட்டன் முருகன் நான் பேசியிருக்கேன், அதுக்கான காணொலி இருக்கா இல்லையா? முருகன் என்னுடைய மூதாதையா இல்லையா? மூதாதை எனது பாட்டனா இல்லையா? அதுதான் இப்போ முருகன் என்னை படைச்சவன்னு நான் கும்பிட போகல, என் பாட்டேன்னு பாசத்தில் பார்க்க போகிறேன். நீ முடியை வளர்த்து சிரைச்சா மூளை வளரும் நான் சொல்லிக் கொடுக்கல, அது முடி தான் வளரும். அவனை போய் காலை விழுந்து கும்பிட்டா காடுகரையெல்லாம் விளையும், காசு பண்ண கஷ்டம் தீரும்னு சொல்லலை. தமிழர் இயற்கை வழிபாட்டு மரபினர் மூத்தோர் தெய்வங்களாக போற்றிய வழி வழி வந்தவன். என்னுடைய தெய்வங்கள் மூத்தோர் வழிபாடு இயற்கை. இந்த வழியில் நிற்கிறான். அந்த வழியில் முதல் திணை நிலத்தின் தலைவனாகவும் இறைவனாகவும் இருக்கிற எனது பாட்டன் முருகன்னு நம்ம போற்றுறோம். இப்போ அந்த அடிப்படையில் தான் ஒரு தேசிய இனத்தின் மீட்சிக்கு விடுதலைக்கு நிற்கிற ஒரு புள்ள அவனுடைய பண்பாடு வழிபாடு எல்லாத்தையும் சேர்த்து தான் மீட்டு உருவாக்கம் செய்யணும்.
காங்கிரஸ் வெள்ளையர்களை எதிரியாக கட்டமைத்து ஒரு கட்சியை நிறுவுகிறது. இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் ஆரியத்திற்கு நாங்கள் மாற்று என்று ஒரு எதிரியை கட்டமைக்கிறது. வர்க்க போராட்டம் என்று சொல்லி முதலாளித்துவத்திற்கு மாற்று நாங்கள் என்று சொல்லி கம்யூனிசம் கட்டமைக்கிறது. ஏதோ ஒரு எதிரியை கட்டமைத்தே ஒரு கட்சியை வழிநடத்த முடியும், தேர்தல் அரசை சந்திக்க முடியும் என்ற நிலையில் நான் எல்லோரும் யாரையோ ஒருவரை எதிரியாக கட்டமைத்து விட்டார்கள், நான் திராவிடத்தை எதிரியாக கட்டமைக்கிறேன் என்ற தளத்தில் மட்டுமே திராவிடத்தை எதிரி என்ற தளத்தில் நின்று எல்லாவற்றையும் எதிர்க்கக்கூடிய ஒரு இன அடிப்படை வாதத்தை சீமான் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
அதுதான் இதுதான் நீங்கள் பேசுகிறதா அடிப்படைவாதம். இந்த கேள்வியில் இருக்கிறதா அர்த்தமற்ற அடிப்படைவாதம். நீங்கள் ஆரியத்திற்கு எதிராக திராவிடம், நாங்கள் தமிழர்கள் என்று சொல்வது, தமிழர் நிலத்தை தமிழரே ஆளுகிற உரிமை வேண்டும் என்று கேட்பது இனவாதம் என்று சொன்னால், நாங்கள் திராவிடர்கள் என்று சொன்னது என்ன வாதம்? அது என்ன பக்கவாதம், முடக்குவாதம், இல்லை சுண்டுவாதமா? அது தேசியவாதமா? பிறப்பின் அடிப்படையில் சீமான் வந்து இன தூய்மை பேசுகிறான்னா, நீ பார்ப்பனர் அல்லாத ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்களா, அது என்ன அடிப்படையில் பார்த்தீங்க? ஆரியர்லேருந்து திராவிடரை எப்படி பார்த்தீங்க? அது எதன் அடிப்படையில் ஆரியர் திராவிடரை பார்த்தீங்க? அப்போ நாங்கள் திராவிடர்கள் என்பது என்ன வாதம்? அதுக்கு என்ன இருக்குது? நான் தமிழருங்கிறதே தானே யதார்த்த உண்மை. திராவிடன்னா அவனுடைய தாய்மொழி எது? திராவிடர்னு ஒரு இனம் எது? எது யார் யார் திராவிடர்? வந்த ஒரு திராவிட இயக்க தலைவர்களுடைய மூத்தோர்கள்ட்ட ஒருத்தரை கேட்டு பதில் சொல்லுங்கள். சீமான் கேட்குறாரு, யார் யார் திராவிடர், யார் திராவிடர்? பதில் எங்க இருக்கு?
கால்டுவெல்லிலிருந்து ஏராளமான அறிஞர்கள் யார் திராவிடர்கள் என்பதை மிக தெளிவாக வரையறுத்திருக்கிறார்கள்.
யார் திராவிடர்? நீங்களே சொல்லுங்களேன்.
நீங்க சொல்லுங்களேன், யார் திராவிடர் அல்லாதவர் யாருன்னு சொல்லுங்களேன்.
இங்கே
நீங்க அல்லாதவர்கள் யாருன்னு சொல்லுங்க.
யாரு திராவிடர்? இங்கே யாருமே திராவிடர் இல்லை. கால்டுவெல் வந்து இந்த ஆரியர் அல்லாத கூட்டத்தை கணக்கிடுவதற்கு
எல்லோரும் தமிழர்கள் தானுங்க.
தமிழர் எல்லாரும் எப்படி தமிழராக முடியும்?
அப்ப யாருமே திராவிடர்கள் இல்லைன்னு சொன்னா எல்லாரும் தமிழர்கள் தானே.
திராவிடர் யார்? இப்போ நீங்கள் சொல்கிற வரையறையில் கன்னடர், தெலுங்கர், துளுவர், மலையாளி, தமிழர் இவங்கெல்லாம் திராவிடர்கள்ங்கிறீங்க. மலையாளி தன்னை திராவிடர்னு சொல்கிறாரா? உம்மன் சாண்டியே இப்போ ஒரு பேரறிவிப்பு செய்திருக்கிறாரு அவங்க இன மக்களுக்கு. தமிழர்கள் அந்த இளைஞர்கள் வந்து வெறி கொண்டு அதிகாரத்தை கைப்பற்ற மேலே ஏறி வர்றாங்க. அவங்க கேட்குறது சரிதான், அந்த மண்ணை அவங்களே ஆள துடிக்கிறது சரிதான். என்னை கேட்டால் நான் திராவிடனா மலையாளினா நான் மலையாளின்னு தான் சொல்லுவேன்னு அவர் சொல்கிறாரா இல்லையா? சொல்கிறாரா இல்லையா? கன்னடன் யாராவது திராவிடன்னு சொல்கிறானா? தமிழ்நாடு தமிழருக்கே, நாடு தமிழ்நாடு, திராவிடர் முன்னேற்ற இத்தனை கழகங்கள் எதுக்கு? ஏன் இந்த திராவிட இனத்தில் ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலே கேரளாவிலேயோ திராவிடம்னு ஒரு சின்ன அமைப்பு கூட இல்லை?
இல்லை, இது நீங்க தொடர்ச்சா இல்லை, நீங்க தொடர்ச்சா இது வைக்கிற வாதம் தான்.
ஏன் அமைப்பு கூட இல்லை?
ஆனா இதுல இது கொஞ்சம் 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 இது கொஞ்சம் என்ன சொல்றேன், இது இது அதுதான் இது.
இப்போ நீங்கள் கேட்கறதுக்கு சொல்லுங்கள், யார் திராவிடர்னு கேட்டால்
ஆனா ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் தொடுகிறார் சீமான் அப்படிங்கிற வாதம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க இன்றைக்கு திருமலை நாயக்கர் மகாலை பற்றி நீங்க பேசுறீங்க.
ஏமாந்து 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 அப்படி இல்லை, ஏமாந்து வீழ்த்தப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் உரிமை கேட்கறது, உரிமை கேட்கறதா இது. நீங்கள் ஆரியரை எதுக்காக எதிர்த்தீங்க?
திருமலை நாயக்கர் மகாலை இடிக்க வேண்டும் என்று சொல்வது உரிமையா?
இடிப்பேன்னு சொல்றது எந்த மடையும் சொன்னது? என் பேச்சை போட்டுக்கலுங்க, இடிப்பேன்னு சொல்லுன்னா இன்னைக்கும் சொல்கிறேன்.
அவமானத்தின் சின்னம் திருமலை நாயக்கர் மகால், சென்ட் ஜார்ஜ் கோட்டை.
அது அதில் என்ன சந்தேகம்? என்னை அடிமைப்படுத்த, அதுவும் தாங்க, என்னை அடிமைப்படுத்தி ஆண்டதுக்கு ஒரு நினைவு சின்னத்தை நீ வச்சின்னா அது எனக்கு அவமான சின்னமா இல்லையா?
அப்போ இங்கே இருக்கக்கூடிய central railway station, Egmore railway station, Saint George கோட்டை, சென்னை உயர்நீதிமன்றம், இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்லூரிகள், பள்ளிகள் எல்லாத்தையும் தான் அவமான சின்னம்.
அவமான சின்னம் தான், எல்லாம் அவமான சின்னம் தான். நீங்கள் நாயக்கர் மகாலை இடிங்கன்னு நம்ம சொல்லலை.
எல்லாவற்றையும் தகர்க்கணுமா? இல்லை, அவமான சின்னம்னு சொல்றது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம்?
அதான் அப்புறம் எப்படி அப்போ வெகுமான சின்னம் பெரிய மதிப்பிற்குரிய பெருமைக்குரிய சின்னம்னு சொல்ல சொல்றீங்களா என்னைய? அதில் என்ன கேட்குறேன், என்னை அடிமைப்படுத்தி ஆண்டவனுக்கான நினைவு சின்னம்லாம் இருக்குது. ஆனால் அந்த மண்ணை என் பாட்டை முப்பாட்டை ஆண்டதுக்கான ஒரு குட்டியச்சோறு கூட இல்லை. வரலாற்றின் தடங்களில் நாங்கள் தொடை தெரியப்பட்ட இனத்தின் மக்கள் தான் நாம் பேசுகிறோம். அதை எதமோ புதுசாக நீங்கள் வந்து அப்படி சொல்லிட்டீங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னா உண்மையை தானே சொல்கிறோம். இதில் என்ன கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது?
இங்கே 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 இருக்கக்கூடிய பல கோவில்களும் நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுதான்.
ஏதாவது சும்மா எதாவது பேச்சுக்காதீங்க. கோயிலில் எந்த கோயில் ஒன்று கோயில் சொல்லுங்கள்.
நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் எந்த கோயில்களும் இங்கே கட்டப்பட்டது.
கட்டினதெல்லாம் என் பாட்டன், நீ சும்மா பேர் எழுதி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. எந்த கோயிலுக்கு ஒரு கோயில் சொல்லுங்கள், எந்த கோயில்?
ஏன் திருமலை நாயக்கர் மகால் கட்டினது உங்க பாட்டம் தானே? பேரு அவங்க பேரு,
திரும்ப ஆமாம், அப்புறம் நீங்கள் திருப்பி திருப்பி அவங்க தான் கோயில்களெல்லாம் அவங்க தான் கட்டினாங்க, இவங்க தான் கட்டினாங்கன்றீங்க.
அதே இதையும் அதே மாதிரி தானே பார்க்கணும்.
தமிழ் பேசின நாக்கு அறுத்துரும்னு சொன்னது யார்?
இல்லை, திருமலை நாயக்கர்
பாளையங்களா பிரித்து இந்தந்த சாதி இதுக்குள்ள நுழையவே கூடாதுன்னு தடுத்தது யார்? வந்தவுடனே என் வேளாண்மை நிலங்களை எல்லாம் அரசுடைமையாக்கி கொண்டது யார்? அப்போ அதுக்கெல்லாம் என்ன பேசுறது?
இது அடிமைப்படுத்த வந்தவர்கள், எங்களை ஆட்சி செய்தவர்களுடைய அவமான சின்னம் திருமலை நாயக்கர் மகால் என்று சொல்லக்கூடிய வாதத்திற்கும் பாபர் மசூதி இடிப்பிற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும், தமிழ்நாடு தமிழருக்கே, நாங்கள் தமிழர்கள், naam tamilar என்ற வாதத்தை எல்லாம் முன்வைக்கின்ற பொழுது கர்நாடகம் கன்னடர்களுக்கே, கேரளம் மலையாளிகளுக்கே என்று அவர்கள் வைக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரீமிசத்தால தான் அதுதானே இங்கே பிரச்சனையாக இருக்குது.
அதானங்க இருக்குது.
முல்லை பெரியாரிலும் காவிரியிலும் நீங்கள்
நீங்கள் புரியாமல் பேசிக்கிறீங்க, அதானே இருக்குது. சரி, பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் திரும்ப திரும்ப பேசுகிறீங்க.
இல்லை இல்லை
ஐயோ, நான் வந்து எல்லாரும் வாழ்ங்கன்ட்டேன், தண்ணி வாங்கி தந்துடுறீங்களா?
ம் ம்
கன்னடன் தண்ணி வாங்கி கொடுத்துல, மலையாளி முல்லைப்பெரியார் விட்டுற போகிறானா?
ம்
யதார்த்த உண்மையே பேசி புரிஞ்சுக்கிறீங்க. அவனவன் வளம் அவனவனுக்கு, அவனவன் நிலம் அவனவனுக்குன்னு பிரிஞ்சுட்டான். எதுக்காக மொழி வழி மாநிலம் பிரிச்சிங்க? அதுக்கு பதில் என்ன இருக்குது?
நீங்கள் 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 நீங்கள்
எதுக்காக மொழி வழி மாநிலம் பிரிச்சிங்க? நீங்கள் எல்லாரும் தனித்தனியாக வீடு கட்டி குடியேறிடுவீங்க, ஆனால் மொத்தமாக வந்து என் வீட்டில் குடி கும்மி அடிப்பீங்கன்னா இது எப்படி?
நீங்கள் நீங்கள் ஒரு வாதத்திற்காக கேட்கிறேன். நீங்கள் முதலமைச்சர் ஆகிவிட்டால் மட்டும் இந்த பிரச்சனை எல்லாம் எப்படி தீர்த்து விட முடியும்னு நினைக்கிறீங்க? ஒன்றுபட்ட இந்தியாவிற்குள் தானே நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஐயோ, அது வேறங்க.
மைய அரசு பணம் திருப்பியும் போய் நிற்க போறீங்க. இல்லை, இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் தான் தவறிவிட்டது அப்படிங்கிற வாதத்தை தொடர்ந்து வைக்கின்ற பொழுது ஏதோ போய் ஷட்டரை தூக்கி விட்டா தண்ணி வந்துடும், இவன் தூக்காம விட்டாங்கிற மாதிரியான ஒரு வாதம் வைக்கப்படுது இல்லை.
நீங்கள் நான் வந்து கன்னடர்கள்ட்ட, மலையாளிகள்கிட்ட, கேரளா அந்த கர்நாடகாவில் போய் தண்ணிக்கு போய் கையிட்டி நிற்க போகிறது இல்லை. நான் என்னுடைய தண்ணீரின் தேவையில் தண்ணீரவே அடைவேன். அதுக்கான வழி வரைவு என்கிட்ட இருக்குது. நான் எதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது?
அப்போ தமிழகத்திற்கான உரிமையை விட்டு கொடுப்போம். தண்ணி கேட்கலன்னாலே அதானே.
உன்கிட்ட இருக்கிறது என்கிட்ட வேணாம், என்கிட்ட இருக்கிறது உனக்கு வேணாம்.
ம்
நீ கேட்டால் மட்டும் கொடுத்துட போகிறானா? உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு, நீ தண்ணீரை கொடுன்ட்டு. கர்நாடகான்னு சொல்லிடுச்சு, கேரளாலும் சொல்லிடுச்சு. ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? அப்புறம் அதுக்கு மேலே என்ன நீங்கள் சொல்லுவீங்க? என்ன காரணம் சொல்லுவீங்க? என்னைக்கு வரும் தண்ணீர்? என்னைக்கு வரும்? வயலில் நெல்லை வச்சுட்டு அப்படியே நான் வானத்தை பார்த்து காத்திருக்கவா, வாய்க்காலை பார்த்து காத்திருக்கவா, கன்னடன் மலையாளியும் தண்ணி விடுவான்னு? தரமாட்டான். தன்மானமிக்க ஒரு தமிழன் தண்ணிக்கு ஒவ்வொருத்தரையும் கைகட்டி மண்டிடுவதை விட இருக்கிறத வச்சு எப்படி நீர்வளத்தை பெருக்கி தண்ணீரை அடைங்கிறது யோசிக்கிறது ஆக்கப்பூர்வமானது.
என்ன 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 மாற்று வழிகள் வைத்திருக்கீங்கிறது நாம பேசுவோம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. உங்களிடம் இருக்கக்கூடிய மாற்று வழிகள் தான் என்ன? காவிரி, முல்லை பெரியாறு போன்றவற்றை தாண்டி அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் கூட மதிப்பதில்லை, எங்களுக்கு தண்ணீர் தர மறுக்கிறார்கள், எங்களிடம் மாற்று திட்டங்கள் இருக்கிறது. என்ன மாதிரியான திட்டங்கள் வைத்திருக்கிறார் சீமான்? தொடரலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.